எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆனது ஒரு கேப் அப்ல ஓப்பன் ஆச்சு. பட் ஓப்பன் ஆனதுலருந்து கன்டினியூஸான ஒரு ஃபால் அரவுண்ட் ஒரு நானூறு பாயிண்ட்ஸ் நிஃப்டி வந்து ஃபால் ஆயிருக்கு. சென்செக்ஸ் மட்டும் ஆயிரத்தி இருநூறு புள்ளிகள் வரைக்கும் சரிஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு வந்து டிராஸ்டிக்கான ஃபால் ஏற்படுவதற்கு என்ன காரணம்? என்ன நியூஸ்னால மார்க்கெட் வந்து இந்த அளவுக்கு ஃபால் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவா ஒவ்வொரு முறையும் யுஎஸ் உடைய ஃபெட் மீட்டிங் நடக்கும்போது, யுஎஸ் உடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் தொடர்பான டெசிஷன்ஸ் வந்து வெளியிடும்போது, நிஃப்டி வந்து குறைஞ்சபட்சம் முந்நூறுல இருந்து ஐநூறு புள்ளிகள் வரைக்கும் அஃபெக்ட் ஆகும். இன்கேஸ் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சாங்க அப்படின்னா, முந்நூறுல இருந்து ஐநூறு புள்ளிகள் வரைக்கும் இன் இந்தியன் நிஃப்டி வந்து இன்க்ரீஸ் ஆகும். பங்குச் சந்தைகளுக்கு அது வந்து பாசிட்டிவா இருக்கும். இன்கேஸ் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கவே இல்லை அப்படின்னா கூட அது வந்து நெகட்டிவ் தான். சரி, இது தொடர்பா எஸ்டர்டே என்ன நடந்தது? யுஎஸ் உடைய அபிஷியல் ஃபெட் மீட்டிங்ல இன்ட்ரெஸ்ட் ரேட்டை இப்போதைக்கு குறைக்க வேண்டாம், ரஷ்யா வந்து குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத யுஎஸ் அபிஷியல் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு ஒரு ஆறு ஆறு மாசத்துக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை யுஎஸ் குறைப்பதற்கு வாய்ப்பில்லை. ஸோ இந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ல தான் மார்க்கெட் வந்து ஃபால் ஆயிருக்கு, செல் ஆஃப் ஆயிருக்கு. குறிப்பா பேங்கிங் செக்டார்ல அதிக அளவுக்கு ப்ராஃபிட் புக்கிங் வந்து நடந்திருக்கு. இந்தியாவை பொறுத்தளவுக்கு எல்லா செக்டார்லயுமே இந்த செல்லிங் வந்து நடந்திருக்கு. இது வந்து ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து என்னன்னா, யுஎஸ்க்கும் ஈரானுக்கும் இடையில அணுசக்தி ஒப்பந்தம் தொடர்பா பேச்சுவார்த்தை வந்து நடந்துட்டு இருக்கு. அ அதுல வந்து என்னன்னா, யுஎஸ் வந்து ஈரானை தொடர்ந்து இவங்க வந்து அ அணுசக்தி தொடர்பான ஆக்டிவிட்டீஸ்க்கு ஈவன் பேச்சுவார்த்தை நடந்தா கூட இவங்க வந்து தொடர்ந்து இதுன இதுக்குண்டான ஆக்டிவிட்டீஸை பண்ணிட்டு தான் இருக்காங்க. அணுசக்தி தொடர்பா இவங்க வந்து அ யுரேனியத்தை செறிவூட்டுதல் இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் தான் இவங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுடைய குற்றச்சாட்டு. சப்போஸ் இந்த பேச்சுவார்த்தை தோல்வி அடைஞ்சாலோ ஆர் யுஎஸ் வந்து ஈரான் மேல தாக்குதல் நடந்தாலோ கண்டிப்பா க்ரூட் ஆயிலினுடைய பிரைஸ் வந்து சிக்னிஃபிகண்டா ரைஸ் ஆகும். ஏன்னா ஈரான் வந்து க்ரூட் ஆயில் ப்ரொடியூஸ் பண்ணதுல டாப் ஃபைவ் கண்ட்ரீஸ்ல ஒன்னு. ஓகே, ஸோ க்ரூட் ஆயிலினுடைய பிரைஸ் சிக்னிஃபிகண்டா ரைஸ் ஆகும். இப்பவே ஆல்ரெடி ஃபைவ் தௌசண்ட்ல இருந்து சிக்ஸ் தௌசண்ட் வரைக்கும் க்ரூட் ஆயில் கிட்டத்தட்ட ஆயிரம் புள்ளிகள் உயர்ந்து ஆறாயிரத்துல வந்து ட்ரேட் ஆகுது பெர் பேரல். ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச் சந்தைகளுக்கு ஒரு அஃபெக்ட், அந்நிய செலாவணி வந்து அதிகரிக்கும். ஸோ இதுவுமே ஒரு நெகட்டிவிட்டி அப்படின்றதுனால நிறைய பங்குகளுக்கு வந்து குறிப்பா எஃப்எம்சிஜி, ஆட்டோ செக்டார் பங்குகளுக்கு வந்து இது வந்து ஒரு மைனஸா இருக்கும். இது ரெண்டாவது விஷயம். ஸோ இதனால தான் மார்க்கெட் வந்து டிராஸ்டிக்கா ப்ராஃபிட் புக்கிங் வந்து நடந்திருக்கு. நிஃப்டியை நம்ம டெக்னிக்கலாக பார்க்கும்போது எஸ்டர்டே வீடியோவில் இதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன் அப்படிங்கிறத ஒரு முறை நான் சொல்லிடுறேன். மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு இந்த இடத்துல பிரேக் அவுட், அதாவது இது வரைக்கும் சைடு பேஸ் டவுன் ட்ரெண்டாக இருந்தது. இந்த இடத்துல எஸ்டர்டே வந்து பிரேக் அவுட் ஆயிருந்தது ஒன்று. ரெண்டாவது, இந்த பிரேக் அவுட் ஒரு பிரேக் அவுட் ஆச்சுன்னா அந்த பிரேக் அவுட்டுக்கு உண்டான மினிமம் நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். ஒரு பிரேக் அவுட் ரீச் ஆச்சுன்னா அதுக்கு அடுத்து அங்கிருந்து நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து ரீச் ஆகும். ஸோ நேத்திக்கு இம்மீடியட்டான ரெசிஸ்டன்ஸ் வந்து இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, நெக்ஸ்ட் இருபத்தாறாயிரம். இதுதான் நான் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். இந்த பிரேக் அவுட் இங்கே பிரேக் அவுட் ஆச்சுன்னா நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் இருபத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இன்னைக்கு மார்க்கெட் வந்து ஆல்மோஸ்ட் இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூத்தி எண்பது வரைக்கும் கேப் அப் ஆயிட்டு அகைன் ஃபால் ஆயிருக்கு. இந்த ஃபால் வந்து எதை பேஸ் பண்ணி நடந்திருக்குன்னா, ப்ரீவியஸாக இருக்கு பாருங்க இந்த ரெசிஸ்டன்ஸ், இதை பேஸ் பண்ணி தான் மார்க்கெட் வந்து கரெக்டாக ஃபால் ஆயிருக்கு. அப்படி பார்க்கும்போது இதுக்கு அடுத்து நிஃப்டி அப்சைடில் இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரங்கிறது
ஒரு டபுள் டாப் ஸ்ட்ரக்சர்ல மார்க்கெட் வந்து ஃபால் ஆயிருக்கு.
அதே நேரம் ஓவராலாக இது வரைக்கும் கிட்டத்தட்ட த்ரீ டைம்ஸ் இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறுலேருந்து இருபத்தஞ்சாயிரத்தி நானூறுங்கிறது ஒரு குரூஷியல் சப்போர்ட்டாக இருக்குது. நீங்கள் இந்த ஸ்ட்ரக்சரை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு head and shoulder formation form ஆயிருக்குது. இது வரைக்கும் நிஃப்டி உன்னுடைய மூமெண்ட்ஸை நல்ல டாப்ல ஒரு head and shoulder formation form ஆயிருக்கு. இன்கேஸ் இருபத்தி அஞ்சாயிரத்தி நானூறுக்கு பிலோல மார்க்கெட் வந்து க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா இந்த ஹெட் அண்ட் ஷோல்டர் பேஷ் இந்த ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் வந்து ஃபர்தராக வந்து உடைக்கப்படும். இன்னுமே ஃபால் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு.
அதே நேரம் crudeஆயில பொறுத்தளவுக்கு ஒரு ஸ்ட்ராங் பிரேக் அவுட் நடந்திருக்கு. இது வரைக்கும் ஃபால் ஆன மார்க்கெட் இந்த இடத்துல கிளியரா பிரேக் அவுட் நடந்திருக்கு பாருங்க. நேத்திக்கே இந்த பேட்டர்ன் வந்து அப்சைட்ல பிரேக் அவுட் ஆகி ரைஸ் ஆயிருந்தது. ஓகே, அப்சைட்ல பிரேக் அவுட் ஆகி ரைஸ் ஆயிருந்தது. எஸ்டர்டே பொறுத்தளவுக்கு எப்போ வந்து இந்த பேட்டர்ன் வந்து அப்சைட்ல பிரேக் அவுட் ஆகுதோ அப்போ மார்க்கெட் வந்து கிளியரா நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ்க்கு போகுதுன்னு அர்த்தம். க்ரூடை பொறுத்தளவுக்கு ஓவரால் டே டைம் ஃப்ரேம்ல எடுத்து பாருங்க, ஃபோர் ஹவர்ல எடுத்து பாருங்க, கிளியர்லி இது வரைக்கும் சைட்வேஸ் டவுன் ட்ரெண்ட்ல இருந்தது பிரேக் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ்ங்கிறது ஆறாயிரத்தி நூறா இருக்கும். ஓகே, ஆறாயிரத்தி நூறு ஆறாயிரத்தி நூத்தி முப்பதுங்கிறது நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸா இருக்கும். ஓகே, ஓவரால் ஒரு கன்க்ளூஷன் வருவோம். நிஃப்டியை பொறுத்தளவுக்கு டிராஸ்டிக்கா ஃபால் ஆனா கூட இருபத்தி அஞ்சாயிரத்தி நானூறுங்கிறது ஒரு குரூஷியல் சப்போர்ட். இந்த இடத்துல head and shoulder formation form ஆயிருக்கு. ஸோ இருபத்தஞ்சாயிரத்தி நானூறுக்கு பிலோல டே கேண்டில் உடைக்கும் போது, டே கேண்டில் ஃபார்ம் ஆகும் போது மார்க்கெட் வந்து another set of down grade வந்து வரும். Right now twenty five thousand five ஹண்ட்ரடுங்கிறது four hundred five ஹண்ட்ரடுங்கிறது ஒரு positional short term support. Okay, உங்களுடைய கருத்துக்கள் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.